Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது சினிமா இண்டஸ்ட்ரியில். எப்போதுமே தலைவருடைய அந்த ஒரு ஸ்டார்டம் பவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். அவர் எந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, ஒரு லீடிங் ஆக்டராக இருக்காரு இந்தியா லெவலில் அப்படின்றது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி உள்ள வந்துட்டாலே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் சமீபத்தில் இப்போ கேப்டன் மில்லரோடைய அந்த படத்தில் நடித்த வில்லன், அவர் வந்து ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட். அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் கேப்டன் மில்லர் படத்தோடைய அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டாரு. அந்த இடத்துல வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஸ்டார்ஸோடைய ஃபோட்டோஸ் காட்டுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் யார், உங்களுக்கு தெரியுதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அவரும் ஒவ்வொருத்தவங்களுடைய ஃபோட்டோலாம் பார்த்து இவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர்லாம் எல்லார் பேரையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒரு இடத்துல தலைவரோட ஃபோட்டோ காட்டுறாங்க. ஸோ அதை பார்த்து நான் அப்படியே ஒரு ஸ்டன் ஆகிட்டு தலைவா rajinikanth சார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஒரு ஹாலிவுட் ஆக்டருக்கே தெரியுது இவர் வந்து தலைவர் rajinikanth அப்படின்றது தெளிவாக அவர் சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு, பாலிவுட்ல இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இதை பற்றி சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் அவருடைய ஜெயிலர் படத்தோடைய ஏதாவது டைலாக்ஸ் ஏதாவது சொல்லி சொல்ல முடியுமா, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம்லாம் இருக்கா, அந்த படத்தோட டைலாக்ஸ்லாம் ஞாபகம் இருக்கான்னும் போது இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் எதுவும் தெரியாது அப்படின்னும் போது நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம், நீங்கள் அதை ரிப்பீட் பண்ண முடியுமான்னும் போது ஓகே நான் பண்ணுறேன். அப்போ வந்து ஹுக்கும் டைகர்க்கா ஹுக்கும்ன்ற டைலாக்கை நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் ரஜினி சாரோடைய அந்த பாடி லாங்குவேஜ் அந்த ஸ்லாங்கை அந்த ஸ்டைலில் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விருப்பப்பட்டு கேட்குறாங்க. அவரும் உடனே அவரோட கோட்டை கழட்டி வச்சுட்டு அப்படியே ரஜினி சார் மாதிரி ஸ்டைலாக உட்காந்துட்டு ஹுக்கும் டைகர்க்கா ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக சொன்னேனா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். ஸ்டைல்னாலே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற அந்த அக்மார் முத்திரையை பற்றினாக்கா எல்லாருக்கிட்டையும் வந்து அந்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஸ்டைல்னாலே அது இவர் தான் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் இவர் அது ஒரு படி மேலே போயிட்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படின்னு அவர் சொல்லும் போது அது வேற லெவல்ல இருந்தது. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சாரோட ரீச் வந்து உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெளிவா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.